உங்கள் ஜாதகத்தில் 10ஆம் அதிபதி அப்படிங்கிற கிரகம் எப்பொழுதுமே பாதிக்கப்படாமல் இருக்கணும். பாதிக்கப்படாமன்னா 10ஆம் அதிபதி நீசமாகக்கூடாது, 10ஆம் அதிபதி அஸ்தங்கமாகக்கூடாது, 10ஆம் அதிபதி வர்க்கோத்தமாகக்கூடாது. ஏன்னு சொன்னோம்னா, 10ஆம் இடங்கிறது ஒரு மனிதனுக்கு தொழில் மட்டும் இல்லை, மாமியாரை குறிக்கும். 10ஆம் இடம்ங்கிறது கௌரவத்தை குறிக்கும், அந்தஸ்தை குறிக்கும், பட்டம் பதவியை குறிக்கும். ஒரு மனிதனுக்கு 10ஆம் இடம் நல்லா இருந்தால் மட்டும்தான் அந்த மனிதனுக்கு கௌரவம், அந்தஸ்து இதெல்லாமே காலாகாலத்துக்கு தேடி வரும். அப்போ 10ஆம் பாவம் யாருன்னு பாருங்கள், 10ஆம் பாவாதிபதி யாருன்னு பாருங்கள். இவர்கள் பாதிக்கப்படாமல் இருந்தால் அந்த ஜாதகருக்கு நிறைவான வாழ்க்கை கண்டிப்பாக உண்டு அப்படிங்கிறதுல கொஞ்சம் கூட சந்தேகம் வேணாம். ஏதாவது ஒரு வகையில் 10ஆம் அதிபதி பாதிக்கப்பட்டால் அந்த பாதிப்புக்கு தகுந்த மாதிரி தான் புகழ் இருக்கும், பட்டம், பதவி, அங்கீகாரம் இதெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இவை பொதுவான தகவல்கள். நன்றி, வணக்கம்.